கடைசி நாளுக்கு கடைசி காலம் என்பதுக்கு அடையாளம் இயேசு என்ன சொல்றார்? மத்தேயு இருபத்தி நாலு அதிகாரத்துல யுத்தங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள். உலகம் தழுவின விதத்துல எழுப்புதல் வரப்போறதுனால உலக தழுவின பாதிப்புகள் வரும். கொரோனா கொள்ள நோய் பாருங்க, உலகம் முழுவதையும் பாதித்த ஒரு கொள்ள நோய். இதுக்கு முன்னால ஸ்பானிஷ் புழு என்கிற கொள்ள நோய் வந்தது ஸ்பெயின்ல, ஐரோப்பா நாடுகள்ல உண்டானது. லட்சக்கணக்கான பேர் இறந்தாங்க. ஆனா அது சில நாடுகள், ஐரோப்பாவில் உள்ள சில நாடுகளை தாண்டவில்லை. இபோலான்னு ஒரு கொள்ள நோய் ஆப்பிரிக்காவில் வந்தது. நைஜீரியாவின் சில பகுதிகள், பக்கத்து நாடுகளை மட்டும்தான் தாக்கிச்சு. இந்தியாவுக்கு அந்த கொள்ள நோய் வரல. சார்ஸ் என்கிற கொள்ள நோய் ரெண்டாயிரத்தி மூணுல வந்தது. ஆசியா, அந்த சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா அந்த பகுதியில மட்டும்தான், வேற எந்த நாட்டுக்குள்ளும் பரவவில்லை. இப்படி உலக அளவில் பல கொள்ள நோய்கள் வந்தாலும் அந்த குறிப்பிட்ட நாடு, நாடுகள் அவ்வளவுதான், உலகத்தை பாதிக்கவில்லை. உலகத்தையே பாதித்த ஒரு கொள்ள நோய் கொரோனா கொள்ள நோய் தான். நீ கற்பனை பண்ணி பாருங்க, உலகத்துல ஒரு தேசத்திலையும் பஸ் ஓடல, ட்ரெயின் ஓடல, விமானம் ஓடல, கடைகள் திறக்கப்படல, ஹோட்டல்கள் திறக்கப்படல, ஸ்கூல்கள் மூடப்பட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டது, யூனிவர்சிட்டிகள் மூடப்பட்டது, வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது என்று முடக்கப்பட்டது. உலக சரித்திரத்தில் இதுதான் முதல் முறை. இதுதான் இயேசு சொன்ன மிகப்பெரிய அடையாளம். உலகத்தை பாதிக்கிற அளவிற்கு பாதிப்பு வரும். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஐந்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்தையே பாதிக்கிற மாதிரி தீங்குகள் வரும். அதான் மிகப்பெரிய அடையாளம். இனி பாருங்க, கொள்ள நோய் வந்துட்டு போயிட்டு, அடுத்தது பஞ்சம். இனி பஞ்சம் இப்பொழுது இலங்கையில உண்டாகிவிட்டது, பாகிஸ்தான்ல பஞ்சம், ஆப்கானிஸ்தான்ல பஞ்சம். அது மாத்திரம் இல்ல, ஐரோப்பா நாடுகளிலே பஞ்சம் தாக்க ஆரம்பித்து விட்டது. உங்களுக்கு தெரியுமா, பிரான்ஸ் தேசம், ஐரோப்பா நாடுகள்ல வளர்ந்த நாடு பிரான்ஸ் தேசத்துல இன்றைக்கு பெட்ரோலுக்கு ரேஷன், கரண்டை பயன்படுத்துவதற்கு ரேஷன், வீட்டுல கேஸை பயன்படுத்துவதற்கு ரேஷன் வந்து விட்டது. அங்கே ஊழியம் செய்கிற ஒரு பாஸ்டர் சமீபத்தில் வந்தாங்க. அவர் சொன்னாங்க, இலங்கையை விட மோசமாய் காணப்படுகிறது பிரான்ஸ் தேசத்துல என்று அந்த பாஸ்டர் அவர்கள் சொன்னார்கள். இங்கிலாந்து தேசத்துல பாதிப்பு பஞ்சம் உண்டாக ஆரம்பித்து விட்டது. ஐம்பது நாளுக்கு மேல இந்த நாட்டை என்னால நடத்த முடியாது என்று ஒரு பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு போய்விட்டார்கள். இதே மாதிரி தான் பாருங்க, இன்றைக்கு தேசங்கள் இன்றைக்கு பொருளாதாரத்திலே பாதிக்கப்பட்டு விட்டது. அமெரிக்கா தேசம் தடுமாற ஆரம்பித்து விட்டது. பிரபலமான கார்பரேட் கம்பெனிகள்ல ஆயிரக்கணக்கான பேர் வேலை இழக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அமெரிக்கா தடுமாற ஆரம்பித்து விட்டது. உலக அளவில பஞ்சம் வரும்.